மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரை இன்று நேரில் சந்தித்து பேசினார். தில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது தில்லி பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழி மற்றும் இலக்கிய ஆராய்ச்சிக்காக புதிய மையத்தை அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதேபோன்று நாட்டிலுள்ள அனைத்து கல்லூரிகளிலும் தமிழ் மொழி மற்றும் இலக்கியத்தை பயிற்றுவிப்பதற்கு புதிய துறைகளை உருவாக்க வேண்டும் என்றும், இதன் மூலம் தொன்மை வாய்ந்த தமிழ் மொழியை அனைத்து மாணவர்களும் கற்றுக்கொள்வதை உறுதி செய்ய முடியும் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது மத்திய இணையமைச்சருடன் தில்லி தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் ரா. முகுந்தன், எஸ். அருணாச்சலம், முத்துசாமி ஆகியோரும் உடனிருந்தனர். வேளாண்மை மற்றும் அது சார்ந்த துறைகளின் வளர்ச்சி, விவசாயிகளின் வருவாயை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டு 14,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 7 புதிய திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் அளித்தது. புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதிதாக செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். குறிப்பாக 3,979 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வேளாண் அறிவியல் திட்டத்திற்கும் 2,817 கோடி ரூபாய் மதிப்பிலான டிஜிட்டல் வேளாண் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் மாணவிகளுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்க வேண்டியது அவசியம் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியிருக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் உள்ள சிம்பயோசிஸ் பல்கலைக்கழகத்தின் 21வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினார். கலாச்சாரம் மற்றும் சமூகத்தின் தேவைகளை புரிந்து கொண்டு உதவும் மனப்பான்மை கொண்ட மாணவர்களை உருவாக்க வேண்டும் எனவும், எளிதில் வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய கல்வியை மாணவர்களுக்கு உறுதி செய்வதை அனைத்து நிறுவனங்களும் இலக்காக கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். சமூகத்தில் உரிமை மறுக்கப்பட்ட மக்களை மனதில் கொண்டு சுகாதார உபகரணங்களை தயாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட திரௌபதி முர்மு, இந்த பல்கலைக்கழகத்தில் பயிலும் சர்வதேச மாணவர்கள் தங்கள் திறமைகளை மனித குலத்தின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அன்னையின் பெயரில் மரக்கன்று நடுவோம் என்ற இயக்கத்தின் கீழ் இதுவரை 52 கோடிக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டு மைல்கல் சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், கடந்த ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி அன்னையின் பெயரில் மரக்கன்றுகள் நடுவோம் என விழிப்புணர்வு இயக்கத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்ததை எடுத்துரைத்துள்ளார். கடந்த 3 மாதங்களில் இந்த இயக்கத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட விழிப்புணர்வு காரணமாக நாடு முழுவதும் இதுவரை 52 கோடிக்கும் அதிகமான மரக்கன்றுகள் நடப்பட்டு மைல்கல் சாதனை படைக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார்.
பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனைகள் துளசிமதி முருகேசன், மனிஷா ராமதாஸ் ஆகியோருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இருவருக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். தங்களது அர்ப்பணிப்பும் நெகிழ்ச்சியும் தளராத மனப்பான்மையும் லட்சக்கணக்கானோரை ஊக்குவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சாதனை கண்டு தமிழகம் பெருமிதம் கொள்வதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். பேட்மிண்டனில் வெண்கலப் பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனை நித்யஸ்ரீ சிவன் சாதனை படைத்திருப்பதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்துள்ளார். திறமை, விளையாட்டின் மீது கொண்ட பேரார்வம் மற்றும் கடின உழைப்பு மூலம் இந்த சாதனை சாத்தியமாகி இருப்பதாக கூறியுள்ள முதலமைச்சர் இதன் மூலம் அனைவரையும் பெருமை கொள்ள வைத்திருப்பதாகவும் கூறியுள்ளார். மேகதாது அணை கட்டினால் கர்நாடகாவை விட தமிழகமே அதிக பயன்பெறும் என கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் திடக்கழிவு மேலாண்மையை மேம்படுத்துவதற்கு ஏதுவாக சென்னை சேத்துப்பட்டில் மாநகராட்சி மற்றும் தனியார் பங்களிப்புடன் இயங்கி வரும் இயற்கை எரிவாயு தயாரிக்கும் நிலையத்தை அவர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்டினால் தமிழகத்திற்கே அதிக பயன் கிடைக்கும் என்று கூறினார். தமிழ் போன்ற தொன்மையான மொழிகளை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் உலகளாவிய அரங்கில் இந்தியா என்ற கருப்பொருளில் நடைபெற்ற கருத்தரங்கம் மற்றும் விருது வழங்கும் விழாவில் ஆளுநர் கலந்து கொண்டு உரையாற்றினார். தமிழ் மொழி தொன்மை வாய்ந்த மொழி என்றும் இந்த மொழியை வளர்க்க அனைவரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதில் முக்கிய பங்கு வகிக்கும் இளைஞர்கள் பெரிய இலக்குகளை நிர்ணயித்து அதற்கான பாதைகளை வகுத்துக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்.